இப்போ concrete mechine எப்படி START பண்ணுறதுன்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்லி சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டோர் ஓப்பனாக இருக்குல்ல, டோர் ஓப்பன் பண்ணி அந்த கிளிப்பு மாதிரி இருக்க மாட்டிக்கிறேன்னு. எல்லா மிஷின்லேயுமே வந்து இந்த கீ இருக்கும் கீ இருக்கும் அதை நம்ம எடுத்து அந்த எல்லா மிஷினுக்குமே இந்த மாதிரி இன்ஜின்லேருந்து வெளியில் தெரியும். அதில் வந்து நம்ம வந்து அதை லாக் பண்ணிக்கணும். கீயை லாக் பண்ணிட்டு மேலே இன்ஜினில் வந்து லாக் மாதிரி இருக்கும். அந்த லாக்கை வந்து மேலே தூக்கி விட்டாதே மேலே தூக்கி விட்டாதே அந்த இதை நம்ம சுற்ற முடியும். கீழே இறக்கிருந்துச்சுன்னா நம்ம சுற்ற முடியாது. அதனால் மேலே தூக்கி விட்டுறணும். மேலே தூக்கி விட்டுட்டு கீயை பிடிச்சி நம்ம ரைட் சைடாக சுற்றணும். கீயை பிடிச்சி ரைட் சைடு சுற்றணும். ரைட் சைடு சுற்றிட்டு நம்ம லெஃப்ட்டு கையில் பிடிச்சிருக்கோம்ல லாக்கு, சுற்றிட்டு வேகமாக சுற்றிட்டு லவக்கன லெஃப்ட்டு கையை கீழே இறக்கிறணும். இறக்குனவுடனே இன்ஜின் START ஆயிரும். இவ்வளோதான் ப்ரா ப்ராசஸரு, இது இன்ஜினோட ப்ராசஸரு. இப்போ வந்து இந்த நம்ம வச்சுருக்கிறது இந்த நம்ம ஸ்பீடு கூட்டுறது குறைக்கிறது. நம்ம வந்து நம்ம அதிகமாக ஸ்பீடு வைக்கிறதும் சரி, கொஞ்சம் ஸ்கூட்டிக்கிறது. இப்போ வேகமாக concrete மிஷின் சுற்றுறோம்னா அதில் ஸ்பீடு வச்சுக்கலாம். இல்லை நம்மளுக்கு கம்மியாக சுற்றணும், டீசல் கம்மியாக அடிக்கணும்னா அதை நம்ம குறைச்சி வச்சுக்கலாம். இப்போ வந்து டீ டைம்லாம் வரும், அந்த மாதிரி டயத்தில் வந்து நம்ம வந்து குறைச்சி வச்சுக்கலாம். நம்ம வந்து concrete மிக்சர் ஓடும்போது நம்ம கூட்டி வச்சுக்கலாம். இதுதான் இவ்வளோதான் concrete மிஷினோடது. இந்த நம்ம இந்த இப்போ இது இப்போ பார்க்குறீங்கல்ல, இதுதே வந்து நம்ம ஸ்பீடு கூட்டுறது குறைக்கிறது. உள்ளே தள்ளுன்னு ஆஃப் ஆகும். கொஞ்சம் வெளியில் இழுத்து கொஞ்சம் டைட் பண்ணி வச்சோம்னா ஸ்பீடு. இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக வைக்கிறோம், உங்களுக்கு ஸ்பீடு ஸ்லோ ஆகிறதே உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா தெரியுது, லைட்டாக வச்சுருக்கேன். இப்போ இந்த லைட்டாக ஏற்றுனோம்னா ஸ்பீடு கூடும். இந்த கூடுதா உங்களுக்கு லைவாகவே தெரியுது. இப்போ இதுதான் இதுதான் இது இந்த இந்த இதோட concrete மிஷினோட இது எல்லாருமே START பண்ணலாம். ஏன்னா நிறையா பேருக்கு தெரியாமல் இருப்பீங்க. இப்போ வந்து இந்த பின்னாடி இது வந்து அரை லோடு மிஷினு. நம்ம வந்து முக்கால் லோடு வரைக்கும் போட்டுக்கலாம். இதை நம்ம சுற்றுறது வட்டை. இதை வந்து அந்த லாக்கு எடுத்து விட்டுட்டு நம்ம சுற்றிக்கலாம். லோடு லோடு போட்டுக்கலாம். முக்கால் லோடு வந்து போட்டுக்கலாம். சிமெண்ட் வந்து முக்கால் மூடை சிமெண்ட்டு போட்டுக்கலாம். போட்டு நம்ம வந்து மிக்சிங் பண்ணிக்கலாம். இது வந்து லோடு லோடு பண்ணிவிட்டு இதுக்கு இது கொட்டுறது, அங்கிட்டு வந்து அன்லோடு பண்ணுறது. இந்த லாக்கை எடுத்து விட்டுட்டு நம்ம வந்து அந்த குடம்னு சொல்லுவாங்க, அதை திருப்பிக்கலாம். இங்கிட்டு கொட்டுறதுனாலும் கொட்டிக்கலாம். இது லாக் அந்த அந்த லாக் பண்ணுறது தெரியுதா? இப்படி தான் லாக் பண்ணிக்கணும். அது அந்த லாக் எடுக்காது, அதை அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இது வந்து கீழே கொட்டுறது, அங்கே அப்படியே லாக் பண்ணி வச்சுக்கலாம். அப்படியே கொட்டிடுறேன். ஃபுல்லாக கொட்டினோடனே நம்ம அதை வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஜின் வந்து நம்ம அந்த இது ஆஃப் ஆஃபு ஆன் இதுதான் இது இதில் தான் ஆஃப் பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணுறதை நீங்கள் லைவாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
லைட்டாக அப்படி ஆஃப் பண்ணிட்டும் போது நம்ம விட்டுட்டோம்னா அது ஸ்டார்ட் ஆயிரும். அதனால் வந்து நம்ம ஆஃப் ஆகிற வரைக்கும் நம்ம பிடிச்சிக்கிட்டே இருக்கணும். ஆஃப் ஆயிடுச்சா, ஆஃப் ஆனதுக்கப்புறந்தே அதை வந்து கையை எடுக்கணும். ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ வந்து நீங்கள் டீசல் டேங்க் பார்க்குறீங்க, இது வந்து பத்து லிட்ரு டீசல் டேங்கு. இதுதான் இது லாக்கு. இது இல்லை, இது இது உள்ளே வந்து ஃபில்ட்ரு இருக்குது. உங்களுக்கு வந்து டீசல் கிடக்கிறது தெரியாது. இந்த ஃபில்ட்ரு இருக்கிறதுனால டீசல் கிடக்கிறது தெரியாது. இதில் தான் நம்ம டீசல் ஊற்றிட்டு இதை லாக் பண்ணிடணும். லாக் பண்ணாமல் எல்லாம் போட்டால் உங்கள் ஃபில்ட்ரு போய் அடைச்சி செத்தை அடைச்சி திருப்பி வந்து நம்ம ஃபில்ட்ரெல்லாம் மாற்றுற மாதிரி வரும். அதனால் வந்து அதை லாக் பண்ணிடணும் ஃபுல்லாக, மறந்துடக்கூடாது. அவ்வளோதான். இதுதான் ப்ராசஸரு. இதுதான் concrete மிஷினோட ப்ராசஸரு. இது எ எல்லாருமே வந்து பண்ணலாம். தெரியாதவங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க, கமெண்டில் சொல்லுங்கள், subscribe பண்ணிடுங்க. உங்களுக்கு வந்து மோட்டிவேஷனாக இருக்கும், எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பாக இருக்கும்.